Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா திருப்பூர், ஈரோடு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் வந்து அதிமுக வேட்பாளர் தேர்வு பண்ணும்போது வந்து செங்கோட்டையன் கலந்து ஆலோசிக்காமல் எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவெடுத்தார். அதனால் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அதிருப்தியில் ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் அனுமதி ஆயிட்டார். அதாவது எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெஞ்ச ஒன்றும் சொல்கிறக்காண்டி எடப்பாடி பழனிசாமி வந்தார். தனியார் மருத்துவமனைக்கு வந்து சமாதானப்படுத்தினார். அதாவது செங்கோட்டையன் எதனால் அதிருப்தியாக இருக்காருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைண்ணே புதுவாக வேட்பாளர் போட்டால் வந்து நீங்கள் எல்லாம் ஏற்றுக்குவீங்க, ஸோ மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் சொல்கிறதுக்காண்டி தான் அப்படி பண்ணேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை முன்னிறுத்துறாரு. செங்கோட்டையன் லைட்டாக சமாதானமாகறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஈரோடுக்கும் திருப்பூருக்கும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா நம்மளை கேட்காம முடிவு எடுத்தனால பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவோட கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. நம்ம எதுக்குன்னு வேலை பார்க்கணும், நம்மகிட்ட ஆலோசனையே பண்ணல எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை பார்க்காமலே இருந்தாங்க. அங்கே பொறுப்பாளராக பார்த்தீங்கன்னா இவரை ஒரு எஸ்பி வேலுமணியை போட்டோன்னா மிகப்பெரிய உச்சத்தில் செங்கோட்டையன் அதிருப்தி ஆயிறாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் வந்து நிலக்கரியில் இந்த ஈரோடு சேர்ந்த ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் மூலம் தான் பாஜக டீலிங் பேசுவாங்க அதிமுக எப்பயுமே. அவர்கிட்ட போய் செங்கோட்டையன் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காருங்க, எடப்பாடி பழனிசாமி தனித்து முடிவு எடுத்துட்டு இருக்காருன்ற மாதிரி. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரிசல்ட் வரட்டும். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சோன்னே கோவையில் எம்பி பற்றி வாங்கினா அவர்கிட்ட இருந்து புடிடுவாங்க தமிழக பாஜக பொறுப்பு தலைவர் பொறுப்பை, நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துடலான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்காரு. இதுதான் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் ஆச்சரியம், நம்மளுக்கு பாஜக மாநில தலைவர் பதவி தராங்களான்ற மாதிரி. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி இவங்க ஒரு குரூப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு தனியார் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எதிராக வந்து நம்ம போர்க்கொடி தூக்கிடலாம், ஸோ தேர்தலுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் உட்கட்சி பூசல் நடக்க போகிறது தெளிவாக தெரியுது. திருப்பி மீண்டும் பிளவு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஸோ கொங்கு மண்டலத்திற்கும் இந்த பிரச்சனை கிடையாது. எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் விட்டும் அதிருப்தி கிடையாது. தென் மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ஆகுன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் ஜெயிக்கிற பட்சத்தில் ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. எஸ்பி வேலுமணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை சசிகலா பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போவாரா, இல்லை டிடி தினகரன் பக்கம் போவாரான்னா அவங்களை கடுமையாக விமர்சித்து பேசிட்டாரு. ஸோ அவர் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பாஜக பக்கம் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.